இன்றைக்கி நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, நாங்கள் சடனாக போன ஒரு சின்ன அவுட்டிங் தாங்க. வடிவேலு சொல்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி தான் பண்ணணும்னு பார்த்தா, நம்மள மாதிரி மிடில் கிளாஸு இருக்கிறவங்க எந்த ஒரு பிளானும் போட முடியாது. அப்படியே போட்டாலும் அது ஒர்க் அவுட் ஆகாதுங்க. ஸோ வாய்ப்பு கிடைக்கிறப்பையும் சூழ்நிலை கிடைக்கிறப்பையும் யோசிக்காமல் டக்குன்னு ஒரு அவுட்டிங் போகிறது தாங்க நமக்கு அது. அப்படி போனது தான் செம்பரம்பாக்கம் ஏரி விசிட். அங்கே போனால் நம்மள மாதிரியே நிறைய பேர் இருந்தாங்க. மார்னிங் டைம் சில் கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. வலை போட்டு நிறைய பேர் மீன்லாம் பிடிச்சிருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே ஏரியை பைக் ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் போனோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஓடை இருந்துச்சு. அதில் பசங்க ரொம்ப நேரம் விளையாடினாங்க. ரீசெண்டாக வந்த புயலில் எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்ற மாதிரி ஏரி நம்மளை பார்த்து ஒரு லுக் விடுற மாதிரியே இருந்துச்சுங்க. சரி பார்த்தது போகணுன்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கேட் லாக் பண்ணிட்டாங்க. என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கப்ப நம்ம ஊர் பைக் ரைடர்ஸ் பார்த்தீங்கன்னா பைக்கை சூப்பராக ஏற்றிட்டு இருந்தாங்க. சரி எங்கள் பைக்கையும் கொஞ்சம் ஏற்றி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோங்க. வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு வெத்தலை செடி இருந்தது. அந்த கொடியும் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டு கிளம்பிட்டோம். சடனாக போட்ட ட்ரிப்பு சூப்பராக இருந்தது. குழந்தைங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பெரிய பிளானெல்லாம் போட்டு அதுக்காக பட்ஜெட் ஒன்று ஒதுக்கி வெயிட் பண்ணி போகிறதுக்கு இப்படி நம்மளை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன பிளேஸையும் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் காட்டலாமே. சின்ன சின்ன சந்தோஷையும் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற நம்மளும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி எங்கே போயிருக்கீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.